عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. وما أبرئ النفس إن النفس لأمارة بالسوء. صدق الله العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: ليس شديد بالسرعة إنما الشديد الذي بملك نفسه عند الغضب. وصدق رسوله النبي الكريم. புகழும் புகழ்ச்சியும் ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. மேலும் சலாத்தும் சலாமும் மக்கத்து கோமான் மதினத்து சீமான் எம்பெருமான் முத்து முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை பிசிறாமல் பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், உலமாக்கள், ஷுஹதாக்கள், நாதாக்கள் அனைவரின் மீதும் உண்டாகட்டுமாக. ஆமீன். நஃப்ஸு என்பது, அந்த நஃப்ஸு என்பதுதான் ஒருவனுக்கு சாதகமாகவும் இருக்கின்றது, ஒருவனுக்கு பாதகமாகவும் இருக்கின்றது. ஒருவன் நஃப்ஸை கொண்டு அவுலியாகவும் ஆகியிருக்கிறான், ஒருவன் நஃப்ஸை கொண்டு ஷைத்தானாகவும் ஆகியிருக்கின்றான். உதாரணமாக நாம் ஹஸ்ரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றை புரட்டி பார்த்தோம் என்று சொன்னால், ஹஸ்ரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கிணற்றிலிருந்து மீட்டெடுக்கப்பட்டு ஒரு சந்தையில் விற்கப்பட்டு எகிப்துடைய அரசனிடத்தில் அவர்கள் வாங்கி சென்று அவர்களுடைய வீட்டில் வளர்க்குறாங்க. அப்ப யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மிகவும் அழகான நபி என்பது நமக்கு எல்லாத்துக்கும் தெரியும். அப்ப அந்த வீட்டில் வளரும் பொழுது அந்த அரசி என்ன பண்றாங்க, யூசுப் அலைஹிஸ்ஸலாம் மீது ஒரு காதல் கொண்டுறாங்க, அவங்க மீது ஒரு அன்பு, அவங்கள விரும்புறாங்க. அப்ப அவங்கள தவறுக்காக அழைக்கும் போது அப்ப யூசுப் அலைஹிஸ்ஸலாம் ஒத்துக்கல. அப்ப ஒரு அறைக்குள் சென்று அவர்கள் பின்னாடி போய் கதவை தாழ் போட்டுறாங்க. அல்லாஹு தாலா குர்ஆனிலே எல்லா விஷயங்களையும் பகிரங்கமாக சொல்லுவதில்லை. அல்லாஹ் தாலா இதை சொல்றான், அவர்கள் தாழ் போட்டு கொண்டார்கள் அப்படின்ட்டு அல்லாஹ் தாலா சொல்றான். அந்த குர்ஆன் யூசுப் அலி யூசுப் சூரத்தை யூசுப் அப்படின்ற சூறால சொல்றான் அல்லாஹ் தாலா. அப்ப அப்ப ஒரு நஃப்ஸு என்பது பாவ தீங்கை தான் ஏவும் எப்பயுமே. ஒரு நஃப்ஸு என்பது எப்பயுமே நல்லதை ஏவாது. ஒரு நஃப்ஸு சாதாரணமாகவே தீமையை மட்டும்தான் ஏவும். அப்ப எல்லா சாதகமான விஷயங்கள், அப்ப அவங்க கதவை தாழ் போட்டுட்டாங்க. அப்ப உள்ள அவங்க இருக்கும் பொழுது யாருக்கும் அந்த விஷயம் தெரியாது. அவங்க நாட்டுடைய அரசி, அவங்க நினைச்சிருந்தா, யூசுப் அலைஹிஸ்ஸலாம் நினைச்சிருந்தா அவங்கள தன் வசப்படுத்தி அவங்க இந்த நாட்டவே ஆண்டிருக்க முடியும். ஆனா அவங்க சொன்ன ஒரே வார்த்தை, அல்லாஹ் என்னை பாதுகாப்பானாக, அல்லாஹ் என்னை பாதுகாப்பானாக, நான் என்னை எஜமானுக்கு இந்த துரோகம் செய்ய மாட்டேன், அவங்க எனக்கு தங்கும் இடத்தை கொடுத்துருக்குறாங்க, அதனால நான் துரோகம் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. உடனே அந்த பெண் என்ன செஞ்சா அப்படின்னா, அவங்களுடைய பின்புறமாக அந்த சட்டையை கிழிச்சு இவர்கள் தான் த தவறுக்காக தூண்டினார்கள் அப்படின்னு சொல்லி அவர்களை கொண்டு போய் சிறையில போடுறாங்க. அதற்கு பின்னா யூசுப் அலைஹிஸ்ஸலாம் பற்றின உண்மை தகவல் பல விஷயங்கள் கிடைத்த பின்னும் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை அவங்க வெளியே சிறையிலிருந்து வெளியே எடுக்கல. அப்ப பல நாட்கள் கழித்து யூசுப் அலைஹிஸ்ஸலாம் வெளியே வரும் பொழுது அப்போ ஒரு காரணத்துக்காக அந்த மன்னருடைய கனவுக்காக வருவாங்க, அது நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். அதற்கு பின்னர் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மிஸ்ருடைய தலைவராக ஆகின்றார்கள் என்பது நாம் அனைவரும் அறிந்த ஒரு விஷயமாக இருக்கின்றது. அப்பொழுது ஒரு நஃப்ஸை தான் கட்டுப்படுத்த முடியும், ஒரு நஃப்ஸை அல்லாஹ் தஆலா நம்முடன் படைத்திருக்கிறான் என்று சொன்னால் நிச்சயமாக அதை நாம் கட்டுப்படுத்த முடியும். அதற்கு அல்லாஹு தாலாவுடைய ஜிக்ரு மிகவும் முக்கியமான ஒன்று. அல்லாஹு தாலாவை அதிகம் அதிகமாக திக்ரு செய்து கொண்டே இருந்தோம் என்று சொன்னால் நப்சு தானாக கட்டுப்படுத்திவிடும், கட்டுப்பட்டுவிடும். அல்லாஹு தாலாவை நினைவு கூர்ந்து கொண்டே இருந்தோம் என்று சொன்னால் நப்சு தானாக நமக்கு கட்டுப்பட்டுவிடும். அப்படிதான் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹுவே நினைத்து இருந்ததால் அந்த தவறான சூழ்நிலையில் கூட அவர்களுக்கு அது தோன்றியது. அப்ப நப்சு ஒரு தீங்கின் பக்கம் இழுத்து செல்லும். அது எப்படி அப்படின்னு சொன்னா, ஒரு மிகப்பெரிய ஷேக், ஒரு மிகப்பெரிய மாணவ கூட்டத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஷேகு, உஸ்தாது எல்லாமே நல்ல கல்விமான், ஒரு ஊருக்கு ஒரு ஜமாஅத்துக்காக போறாங்க. அப்ப போனப்ப ஒரு கிறிஸ்துவ பெண்மணியை பார்க்குறாங்க. அந்த கிறிஸ்துவ பெண்மணி மிகவும் அழகாக இருக்கின்றாள். அந்த கிறிஸ்துவ பெண்மணியை பார்த்தோன்னே இவங்களுக்கு அப்படியே மன மனதில் ஈர்ப்பு வந்துருச்சு. அப்ப அந்த இடத்துல இருந்துடுறாங்க. அப்ப அந்த மாணவர்கள் எல்லாத்தையும் நீங்க போங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அவங்களும் அந்த இடத்துல இருக்காங்க. அப்ப அந்த பெண்ணுடைய தந்தைகிட்ட போய் அவங்க பெண் கேட்கும் போது, நீ இந்த மாதிரி என்னுடைய இடத்துல பன்றி மேய்த்தால் என்னுடைய பெண்ணை உனக்கு தரேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப அதே மாதிரி பன்றி மேய்க்கின்றார்கள். அப்போ எவ்வளோ பெரிய ஷேகு, பல மாணவர்களுக்கு ஷேகாக உஸ்தாதாக இருக்கக்கூடிய ஒரு மா ஒரு மனிதர் தன்னுடைய நஃப்ஸை ஒரு பெண் பக்கம் இழுத்து சென்று தீங்கின் பக்கம் இழுத்து சென்றதால் தான் ஒரு மிகப்பெரிய ஹராமான ஒரு வஸ்தை மேய்க்கக்கூடிய ஒரு நிலைமையாகிவிட்டது. இதே போன்றுதான் ஷைத்தானும் செய்வான்.
ஷைத்தான் அல்லாஹு தஆலா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சிரம் பணிய சொல்லும் போது எல்லா மலக்குமார்களும் அந்த எல்லா மலக்குமார்களும் என்ன செஞ்சிருவாங்க, டக்குன்னு சஜிதா செஞ்சிருவாங்க. அப்ப ஷைத்தான் மட்டும் செய்ய மாட்டான். ஏன்டா செய்யலன்னு கேட்டா, நான் நெருப்புனால படைக்கப்பட்டவன், அவன் மண்ணுனால படைக்கப்பட்டவன், நான் அவனுக்கு சஜிதா செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி சொன்னான். அப்ப அந்த நேரத்துல சொன்ன வார்த்தையை கவனித்த ஷைத்தான் யார் சொன்னா அப்படின்றத அவன் பார்க்கல. அவன் நப்சின் பக்கம் அவன் போனதுனால அவன் இந்த உலகத்திலேயே உலக உலக மக்களாலும் அல்லாஹு தஆலாவாலும் விரட்டி அடிக்கப்பட்ட ஒரு ஷைத்தானாக மாறிவிட்டான் என்பது வரலாறு. அப்பொழுது நமக்கு எது தேவை என்றால், தன்னுடைய நஃப்ஸை கட்டுப்படுத்தி தான் ஒரு மிகப்பெரிய உயர்ந்த அந்தஸ்து என்பது முக்கியமா, அல்லது ஷைத்தானை போன்று ஒரு கெட்ட வழியை பின்பற்றி அது தன்னுடைய ந நஃப்ஸை தீங்கின் பழக்க பக்கம் செலுத்தி அவன் தீங்கின் பக்கம் செல்வது நமக்கு முக்கியமா என்பதை நாம் பார்க்க வேண்டும். இதே போன்று உமர் அலி அல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் காலத்தில் ஒரு சம்பவம் நடக்கும். உமர் அலி அல்லாஹு தஆலா அன்ஹு அவர் காலத்தில் ஒரு வாலிபர் உமர் அலி அல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடன் தினமும் தொழுக வருவாங்க. ஐவேளை தொழுகை ஐவேளை தொழுகையை தொழுக வரும்போது அந்த தொழுதுட்டு போற அந்த முகத்துடைய நூறானியத் ஒரு பெண்ணை ஈர்த்துச்சு. அப்ப அந்த வழி எப்பயும் தொழுதுட்டு அவங்க வீட்டுக்கு போயிட்டு இருக்காங்க. இஷா தொழுதுட்டு அவங்க வீட்டுக்கு போய்கிட்டு இருக்காங்க. அப்ப அந்த பெண்ணு ரொம்ப நாளா இவங்களை பார்த்து விரும்பிருச்சு. அப்ப ஒரு மூதாட்டி மூலமா நீ என்ன பண்ணு, அவரை எப்படியாச்சும் இங்க உள்ள கூட்டிட்டு வந்துரு அப்படின்னு சொல்லி சொல்லி அனுப்புறாங்க. அந்த மூதாட்டி என்ன பண்ணுது, எனக்கு பால் கறக்க முடியாது, வயசாயிருச்சு எனக்கு, கொஞ்சம் பால் கறந்து கொடுப்பா அப்படின்னு சொல்லி கேட்குது. அப்ப அந்த வாலிபரும் அப்ப உள்ள போறாரு. அப்ப அந்த கதவு சாத்தப்படுது. அப்ப அந்த பெண் அப்படி முன்னாடி, அழகான பெண் வந்து அந்த வாலிபர் முன்னாடி வந்து நிற்கிறாங்க. அப்பொழுது அந்த வாலிபர் நினைச்சிருந்தா தவறு செஞ்சிருக்கலாம், ஆனா அவர்கள் அந்த தவறை செய்யல. அந்த இடத்திலேயே அல்லாஹ்வை நினைவு கூர்ந்து விட்டார்கள், அது அல்லாஹ்வின் தியானத்தில் போய்விட்டார்கள். ஆனா அதற்கப்புறமா அந்த பெண் வந்து அவர்கள் மீது பழி சுமத்தி அவர்கள் ஊர் மக்களை அனைவரும் அடித்து இழுத்து சென்றார்கள். அப்ப உமர் அலி அல்லாஹ் தஆலா ஃபஜ்ருடைய தொழுகையில பாக்குறாங்க, அந்த வாலிபரை காணோம். அப்ப அந்த வாலிபர் சரி காணாமே அப்படின்னு சொல்லிட்டு போய்கிட்டு இருக்காங்க. அந்த வழியில அந்த வாலிபரை இழுத்துட்டு வராங்க. அந்த வாலிபரை இழுத்துட்டு வரப்ப அவங்க சொல்றாங்க, இந்த மாதிரி தப்பு செஞ்சுட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப அந்த வாலிபர்கிட்ட கேட்டப்ப, இல்ல உமர் அலி அல்லாஹ் அமீருல் முஃமினீன் நான் அப்படி செய்யல அப்படின்னு சொல்லி அந்த வாலிபர் சொல்றாரு. அப்ப இந்த மாதிரி தான் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி அவர் சொல்லிடுறாரு. அப்ப அந்த மூதாட்டியை நான் கா காமிச்சா அவரை வந்து அடையாளம் சொல்ல முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டு அந்த மூதாட்டி அடையாளம் காமிக்கிறாங்க. அவங்கள அந்த அந்த மூதாட்டியை மிரட்டினோடனே அது வந்து உண்மையை கேட்குது.
அப்ப உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு வந்து துஆ செஞ்சாங்களா, யா அல்லாஹ் உனக்கே எல்லா புகழும், யூசுப் அலைஹிஸ்ஸலாம் போன்று ஒரு மனிதரை என்னுடைய கூட்டத்தில் நீ ஆக்கினாயே, உனக்கே எல்லா புகழும் அப்படின்னு சொல்லி அல்லாஹ்வை புகழ்ந்தாராம் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். அப்பொழுது நாம் நினைத்து பார்க்க வேண்டும், நஃப்சு என்பது எப்பொழுதும் தீங்கின் பக்கமே அழித்து இழுத்துச் செல்லும், நாம் அதை கட்டுப்படுத்த வேண்டும். அதனால்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலே சொல்வார்கள், அல் கையிசு மன் தான நஃப்ஸஹு வ அமல லிமா பஅதல் மௌத் வ அல் ஆஜிசு மன் அத்பஅ நஃப்ஸஹு ஹவாஹா வ தமன்னா அலல்லாஹ். அதாவது அறிவாளி என்பவன் தன்னுடைய நஃப்ஸை கட்டுப்படுத்தி தன்னுடைய நஃப்ஸை கட்டுப்படுத்தி அவன் மௌத்திற்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை நினைத்து அவன் அமல் செய்தான் என்று சொன்னால் அவன் தான் அறிவாளி. ஒரு இயலாத முட்டாள் யாருன்னு சொன்னா, செய்யற தப்பெல்லாம் செஞ்சுட்டு மனசு போக போ போன போக்குல போயிட்டு கடைசியில அல்லா நாடே அல்லா நானாம இருந்தா இப்படி நடந்திருக்குமா, அல்லா நாடு இருந்தாலும் இப்படி நடந்துச்சு அப்படின்னு சொல்லி அல்லாஹ்வின் மீது ஆதரவு வைத்து போயிடுவான். இதுதான் இயலாத முட்டாள். ஒருவன் ஒருவனால நஃப்ஸை கட்டுப்படுத்த முடியும். அல்லாஹ் தாலா ஒரு மனிதனை படைத்திருக்கின்றான் என்று சொன்னால் அவனுக்கு நஃப்ஸை கட்டுப்படுத்த முடியும் என்ற சக்தியோடு தான் படைத்திருக்கிறான். அதனாலதான் நஃப்ஸை கூட படைச்சிருக்கிறான். எனவே நஃப்ஸை கட்டுப்படுத்தி வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தாலா நமக்கு அன்பு அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. நஃப்ஸை கட்டுப்படுத்தி நாம் அனைவரும் மிகப்பெரிய வலியுள்ளாக பிற்காலத்தில் வரக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.